அவங்களுடைய நிலையும் நம்ம நிலையும் ஒன்னா? நம்ம இருக்கிற நிலையில தான் அவங்க இருக்கிறாங்களா? நமக்கு இப்படி பேச முடியுது, நீங்க கேட்க முடியுது. அவங்களுக்கு இப்படி பேச முடியுமா? யாராவது கேட்க முடியுமா? அவருடைய வாய்ஸ் யாராவது காது கொடுத்து கேட்கிறானா? முப்பத்தி ஐயாயிரம் பேர் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சாப்பிட வழியில் ஏதாவது தாங்கன்னு தட்டி கேட்குது குழந்தை, அல்லது புலம்புகிறார்கள். லட்சக்கணக்கான பணங்களை வைப்பிலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். அந்த காசா மக்களுக்காக நாம் நிற்கிறோம். அந்த மக்களுக்காக அள்ளி கொடுக்க தவறிவிடாதீர்கள். அல்லாஹ் ரஹ்மான் கண்டிப்பாக இம்மையிலும் மறுமையிலும் இதற்கான கூலியை தராமல் இருக்க மாட்டான். அந்த மக்களுடைய கவலையில் நாம் பங்கெடுக்கிறோம், அந்த மக்களுடைய கஷ்டத்தில் நாம் பங்கெடுக்கிறோம், அந்த மக்களுடைய இன்னல்களில் துன்பங்களில் நாம் பங்கெடுக்கிறோம். அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன் என்றார்கள். பாலஸ்தீனத்தில் கஷ்டப்படுகிற, துன்பப்படுகிற, இன்னல் படுகிற, அவதிப்படுகிற அத்தனை பேரும் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள், நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய சகோதரர்கள். அவர்களுக்காக மறவாமல் வாரி வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. ரணில் யாரு, ரணில் கட்சி என்ன, அவர் யார், இவர் யார், அதெல்லாம் நத்திங். நமக்கெல்லாம் தெரியும், காசாவுக்கு உதவி செய்வதற்காக பல நாடுகளும் பலவிதமான உதவிகளை செய்து கொண்டிருக்கும் போது நம்முடைய நாட்டை பொறுத்தவரையில் நம்ம நாடு பொருளாதாரத்தில் ரொம்ப இறுக்கமான நிலையிலும் பொருளாதார மந்தகதியிலும் இருக்கக்கூடிய நிலையில் காசாவுக்கு உதவி செய்வதற்காக உங்களால் முடிந்த உதவிகளை தாருங்கள் என்று சொல்லி சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்ட் என்கிற ஒரு அக்கவுண்டை ஓபன் பண்ணி இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் ரமலானுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார். அந்த அறிவிப்பை தொடர்ந்து காசாவுக்கான சிறுவர் நிதியத்திற்கு இலங்கை முஸ்லிம்கள் சார்பாக பலரும் பலவிதமான உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம், இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் உதவ முடியும் என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தான் நேற்றைக்கு முதல் நாள் இலங்கையினுடைய மாவனல்லை பகுதிகளிலே இருக்கக்கூடிய மாவனல்லை ஜாஹிரா கல்லூரி சார்பாக கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று லட்சங்களை அவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்தித்து வழங்கி இருந்தார்கள். அந்த காட்சிகளை தான் நீங்க இதுல பாக்குறீங்க. இப்ப ஏன் அதை பத்தி நம்ம பேசணும்னா, இன்றைய தலைப்புக்குள் போவதற்கு முன்பதாக காசா விவகாரத்தில் இலங்கை முஸ்லிம்களுடைய பங்களிப்பு என்பது அபரிமிதமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிற அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், இந்த ஃபண்ட ஜனாதிபதி அறிவிச்சதோட சில பேர் வந்து உட்கார்ந்துகிட்டு இதுக்கு காசு கொடுத்துறாதீங்க, இப்படி ஆயிரும் தெரியுமா, அது போய் சேராது, அதை கொண்டு அங்க கொடுத்துருவாரு, இங்க களவெடுத்துருவாரு என்றெல்லாம் சொன்னார்கள். இலங்கை அரசாங்கம், இலங்கையினுடைய ஜனாதிபதியினுடைய கொள்கை கோட்பாடு, அவருடைய கட்சி, அதுவெல்லாம் எனக்கு முக்கியம் அல்ல. நான் அதை பார்த்து இந்த காரியங்களை செய்யவும் இல்லை. என்னை போன்று பல்லாயிரக்கணக்கான சகோதரர்கள், பல லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் அதை பார்த்து காசா விவகாரத்தை எடை போடவும் இல்லை. நம்மை பொறுத்தவரையில் காசாவுக்கு உதவி கிடைக்க வேண்டும், காசா மக்கள் நிம்மதி அடைய வேண்டும், காசா மக்கள் உயிரோடு இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் போராட்டத்திற்கு நம்மால் முடிந்த பங்களிப்பு என்பதுதான் நம்முடைய அடிப்படை. அந்த அடிப்படையில் தான் இலங்கையின் பல பாகங்களிலும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் உதவி கொண்டிருக்கும் போது காசு கொடுத்துறாதீங்க, இது போய் சேராது என்று பல பேர் பேசிக் கொண்டிருந்த நிலையில் கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் யூஎஸ் டாலர்கள், பத்து லட்சம் அமெரிக்க டாலர்களை இலங்கை அரசாங்கம் சார்பில் யூஎன்ஆர்டபிள்யூஏ என்கிற ஐநாவினுடைய நிதியத்திற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பதாக ஒப்படைத்திருந்தார். ஒப்படைத்தது மட்டுமல்லாமல் தங்களுக்கு பணம் தந்தமைக்காக நன்றியும் தெரிவித்திருந்தது யூஎன்ஆர்டபிள்யூஏ இலங்கை அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு. இந்த நிலையில தான் மாவனல்ல ஜாஹிரா கல்லூரி சார்பாகவும் இந்த பணங்கள் எல்லாம் தொடர்ந்து பல பேரும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சில பேர் இன்னும் உட்கார்ந்துகிட்டு இங்க கொடுக்கறீங்க இப்ப போய் சேராது என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு நாளா என்னன்னா போகவே மாட்டாது என்று சொன்னவர்கள் அப்படின்னா இப்ப போய் சேராது, அதோட ஒண்ணு சேர்த்துக்கிறது. இலங்கையில எத்தனை பேருக்கு கரண்ட் இல்ல தெரியுமா? எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நீங்க அங்க கொண்டே கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, கஷ்டப்படுறாங்க. அதை நாங்க மறுக்கவே இல்லை. இங்கேயும் கட்டாயம் செய்ய வேண்டும், செய்து கொண்டும் இருக்கிறோம். இந்த சகோதரர்களாக இருந்தாலும் அத்தனை சகோதரர்களும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் உதவி கொண்டிருக்கிறார்கள். உதவ வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இப்படி பேசுற எத்தனை பேரு இங்க கரண்ட் இல்லாதவங்களுக்கு கரண்ட் எடுத்து கொடுத்துட்டியே, எத்தனை பேர் தண்ணி இல்லாதவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுத்துட்டியே, இப்படி பேசுறதா இருந்தா நம்மளும் அதை செய்யணும் இல்ல. அதை விட்டுவிட்டு வாட்ஸ்அப்ல வீரவசனம் பேசினா மட்டும் போதுமா? டிக்டாக்ல வந்து பேசிக்கிட்டு இருந்தா மட்டும் போதுமா? பேஸ்புக்ல லைவ் போட்டா மட்டும் போதுமா? எல்லாத்துக்கும் மேல நானும் தான் காசாவுக்கு கொடுத்தேன் ஆனால் போய் சேராது. இது என்ன ரகம் இது? நானும் அவர் தான் கொடுத்தாரா? ஒருத்தர் பேசுறாரு, நானும் தான் காசாக்கு காசு கொடுத்தேன் ஆனா போய் சேராது. என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? நீங்களும் கொடுத்திய ஆனாலும் போகாது. அது என்னன்னா கொடுத்ததும் கிடையாது, கொடுத்தோம்னு சொல்லிக்கிறதுக்காக நானும் கொடுத்தேன் போய் சேராது. அப்ப நீங்க எதுக்கு கொடுத்தீங்க? நீங்களே கொடுக்காம இருந்திருக்கலாமா இல்லையா? இப்படி கதைகளை பேசிக்கொண்டு இங்க கரண்ட் இல்ல அங்க கொண்டு கொடுத்திருக்கிறீங்க, யோசிக்க மாட்டீங்களா என்றெல்லாம் வீர வசனங்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க கரண்ட் இல்ல, இங்க சாப்பிட இல்ல, இங்க வந்து வீடு இல்ல, ஓகே இல்ல, அவங்களுக்கு உயிரே இல்லாமல் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்ப எதை நீங்க பார்க்க போறீங்க? இங்கேயும் கண்டிப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். ஜகாத் நிதிகள் கொடுக்கப்படுகிறது, சதகா நிதிகள் கொடுக்கப்படுகிறது. மக்களுக்கு முடிந்த உதவிகளை எல்லா மக்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்யத்தான் வேண்டும். ஆனா அவங்களுடைய நிலையும் நம்ம நிலையும் ஒன்னா? நம்ம இருக்கிற நிலையில தான் அவங்க இருக்கிறாங்களா? நமக்கு இப்படி பேச முடியுது, நீங்க கேட்க முடியுது. அவங்களுக்கு இப்படி பேச முடியுமா? யாராவது கேட்க முடியுமா? அவருடைய வாய்ஸ் யாராவது காது கொடுத்து கேட்கிறானா? முப்பத்தி ஐயாயிரம் பேர் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சாப்பிட வழியில் ஏதாவது தாங்கன்னு தட்டி கேட்குது குழந்தை, அல்லது புலம்புகிறார்கள், கர்ப்பிணிகள் மடிகிறார்கள், உண்ண உணவில்லாமல் துடிக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னுரிமையா வேறு யாருக்கு முன்னுரிமையா? இங்கேயும் பண்ணிட்டு தானே அங்க கொடுக்கறாங்க. சரி, அங்கதான் கொடுக்கறாங்கன்னா கூட எப்படி தடுக்க முடியும் மார்க்க ரீதியாக? நம்ம வந்து என்னன்னா இந்த மாதிரியான சீரியஸ் காமெடியர்களை நாம் கணக்கில் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வுடைய உதவியில மாவனல்லை ஜாஹிரா சகோதரர்கள் மட்டுமல்ல, நமக்கு தெரியும் சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்ட் நிதியத்திற்கு காத்தான்குடி சார்பாக அள்ளி கொடுத்த காட்சி தான் இது. ஜனாதிபதி இல்லத்துல கொண்டு போய் கொடுத்தது. அதே மாதிரி இந்த காட்சி கட்டுக்கலே ஜும்மா பள்ளிவாசல் சார்பாக அள்ளி கொடுத்த காட்சி ஜனாதிபதி இடத்துல. அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், கல்முனை ஹுதா மஸ்ஜித் சார்பாக அந்த சகோதரர்கள் போய் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்தித்து கொடுத்த காட்சி இது. அதே மாதிரி இது வந்து கிண்ணியா, கிண்ணியாவுல இருந்து சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்டுக்காக கொண்டு போய் ஜனாதிபதி இடத்துல காசு கொடுத்த காட்சிகள் எல்லாமே பல லட்சங்கள் அள்ளி கொடுத்த சகோதரர்களுடைய காட்சிகள் இது. இந்த காட்சியை நீங்க பார்க்கலாம். வலயக்கல்வி அலுவலகம் கல்முனை, கல்முனை வலயக்கல்வி அலுவலகம் சார்பாக மில்லியன் முப்பத்தி ஒரு லட்சங்களுக்கு மேலே அள்ளி கொண்டு போய் கொடுத்த காட்சி இது. அதே மாதிரி பல பேரும் இப்படி கொண்டு போய் ஜனாதிபதியை சந்தித்து காசு கொடுக்கக்கூடிய காட்சிகள் நீங்க பார்த்திருப்பீங்க. இது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவங்க ஐநாவினுடைய அதிகாரியை அழைத்து யுஎன்ஆர்டபிள்யூஏக்கு பணம் வழங்கிய காட்சி. இதைத்தான் நம்ம ஆரம்பத்திலே சொன்ன, புரிஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லி. இவர் இந்த பாலஸ்தீன தூதுவர் இவர்கள் இருக்கிறாரு, வெஸ்ட் பேங்க்கு கொண்டு போய் கொடுத்துருவாங்கன்றாங்க. இந்த செக்லே திட்ட தெளிவா இருக்கிறது யுஎன்ஆர்டபிள்யூஏ என்று சொல்லி, அதுக்கு தான் செக்கை அட்ரஸ் பண்ணி இருக்கிறாங்க. யுஎன்ஆர்டபிள்யூஏ சார்பாக இவர்களுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பதாக நன்றியும் தெரிவித்திருக்கக்கூடிய காட்சிகளும் இருக்கிறது. நாமும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்தித்து ஏற்கனவே கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சங்கள் டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் பணங்களை மக்களிடமிருந்து மக்கள் தந்த பணங்களை கொண்டு போய் ஒப்படைத்திருக்கிறோம். அதே மாதிரி கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்கள் ஐந்து லட்சம் ரூபாய்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்தித்து ஒப்படைத்திருந்தார். இப்படி பல பேரும் போய் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். வவுனியா தவ்ஹீத் ஜமாத் என்கிற அமைப்பு சார்பாக அவர்கள் அக்கவுண்ட்ல பதினான்கு லட்சம் என்று நினைக்கிறேன் அவர்கள் வைப்பிலிட்டிருக்கிறார்கள். இப்படி தனிப்பட்ட சகோதரர்கள் லட்சக்கணக்கான பணங்களை வைப்பிலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். அந்த காசா மக்களுக்காக நாம் நிற்கிறோம். அந்த மக்களுக்காக அள்ளி கொடுக்க தவறிவிடாதீர்கள். அல்லாஹ் ரஹ்மான் கண்டிப்பாக இம்மையிலும் மறுமையிலும் இதற்கான கூலியை தராமல் இருக்க மாட்டான், கண்டிப்பாக தருவான். அந்த மக்களுடைய கவலையில் நாம் பங்கெடுக்கிறோம், அந்த மக்களுடைய கஷ்டத்தில் நாம் பங்கெடுக்கிறோம், அந்த மக்களுடைய இன்னல்களில் துன்பங்களில் நாம் பங்கெடுக்கிறோம். அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன் என்றார்கள். பாலஸ்தீனத்தில் கஷ்டப்படுகிற, துன்பப்படுகிற, இன்னல் படுகிற, அவதிப்படுகிற அத்தனை பேரும் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள், நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய சகோதரர்கள். அவர்களுக்காக மறவாமல் வாரி வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. ரணில் யாரு, ரணில் கட்சி என்ன, அவர் யார், இவர் யார், அதெல்லாம் நத்திங். அரசாங்கமாக ஒன்னு அறிவிச்சிருக்கிறாங்க, நம்மளால டைரக்டா அவங்களுக்கு பண்ண முடியல, அரசாங்கத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இல்ல நீங்க ஜனாதிபதிக்கு பண்ண அந்த ஃபண்டுக்கு கொடுக்க விரும்பவில்லையா, யுஎன்ஆர்டபிள்யூஏ நேரடியாக அவருடைய இணையதளத்துக்கு போய் நேரடியாக கூட நீங்க என்ன செய்யலாம்னா தாராளமாக ஃபண்ட் பண்ண முடியும். அதுல எந்த தடைகளும் கிடையாது. இப்படியான ஒரு வாய்ப்பை இலங்கை முஸ்லீம்கள் செய்து கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதானே தவிர இதை செஞ்சதுனால நீங்க அத்தனை பேரும் பணம் போடுற அத்தனை பேரும் போய் ரணிலுக்கு ஓட் போடுங்கிறதோ அல்லது ரணில் கட்சிக்கு வாக்களிங்கிறதோ இதன் அர்த்தமும் அல்ல. அந்த காரியத்தை நம்ம செய்ய போறதும் இல்லை, நமக்கும் அந்த பாலிடிக்ஸுக்கும் சம்பந்தமும் கிடையாது. அவர் ஓபன் பண்ணி இருக்கிறாரு, அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தம். எனவே கதை சொல்றவங்க சொல்லிக்கொண்டே இருப்பாங்க, சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இன்றைக்கு கோடிக்கணக்கான ரூபாய்கள் அல்ஹம்துலில்லாஹ் இலங்கை இஸ்லாமிய சமூகம் சார்பாக அள்ளி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்களும் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வே போதுமானவன்.